சொல்றாங்க, மகிழ்ச்சி அதிகமாகி தலைகால் புரியாமல் உளறான். ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி ஜாஸ்தியா போனா உளருவான்ல, கவலை ஜாஸ்தியானால் உளருவான். லிமிட்ல இருந்தா தான் உளர மாட்டான், நடுவுல நிதானமா இருந்தா உளர மாட்டான். கவலை ஜாஸ்தியா போனாலும் என்ன சொல்றேன்னு அவனுக்கு தெரியாது. சந்தோஷம் தலைக்கு மேல போச்சுன்னு வைங்களேன், அப்பவும் அவன் நான் என்ன சொல்றேன்னு விளங்காது. சந்தோஷம் தாங்க முடியாம என்ன சொல்றோம்னு யோசிச்சவனு சொல்ல முடியல. மகிழ்ச்சி அதிகமானவனு ரத்தமெல்லாம் பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிக்குமா, வேகமா ஓட ஆரம்பிக்குமா. அதுல உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள்லாம் சேர்ந்து அவனுக்கு அந்த வார்த்தைகளை கரெக்டா கோர்க்க வராது. என்ன செஞ்சிருவான்? இறைவா நீ தான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமான், இப்படி உதவி செஞ்சிட்டியே அப்படின்னு இதுக்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். இப்படி அவன் என்ன சொன்னா, இதை இப்படி சொல்றதுக்கு பதிலா மாத்தி அவன் சொல்லிவிட்டான். வார்த்தை தான் அப்படி இருக்கே தவிர அவன் சொன்ன அர்த்தம் என்ன, நான் உனக்கு அடிமை நீ எனக்கு எஜமான்ங்கிறத அப்படி சொல்றான். வார்த்தையெல்லாம் பார்க்க மாட்டான், கல்வத்தான் பார்ப்பான். இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு கணக்கு எல்லாம் பதிவு செய்ய மாட்டான். அப்ப எதுக்கு சொல்றாங்க, இப்படி ஒருத்தன் மகிழ்ச்சி அடைகிறான்ல ரசூலுல்லாஹ் இது சொல்லிட்டு, இந்த நேரத்தில் ஒருவன் அடைகிற மகிழ்ச்சியை பார்த்தீர்களா? இதை விட அதிகமாக ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு இறைவா என்னை மன்னித்துக் கொண்டு சொல்றானே, அதை கேட்கும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அடே, நீ காணா போன பொருள் உனக்கு கிடைச்சவன எவ்வளவு சந்தோஷப்படுவியோ அதை விட அல்லாஹ் என்ன நினைக்கிறான், நம்மகிட்ட மிஸ் பண்ணின ஒரு அடியான், நம்மளை விட்டு ஓடி போன அடியான், நம்மளை கவனிக்காமல் போன ஒரு அடியான், நம்முடைய கட்டளையை மீறின ஒரு அடியான் இன்னைக்கு திருந்தி வந்துட்டான்டவன சந்தோஷம் தாங்க இயலாம அல்லாஹ் என்ன செய்வானா, லல்லாஹு அஃப்ரஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறான் இந்த அடியான் அடைந்த மகிழ்ச்சியை விட. அப்பனா என்ன கருணைன்னு பாத்தீங்களா? நம்மளை வந்து நம்ம மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானான்னு நினைக்கிற, அட மன்னிப்பு கேட்டா அவன் அவ்வளவு குஷியாயிருவான் இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானா, ஆள் வச்சுதான் கேட்கணும், புரோக்கரை வச்சுதான் கேட்கணும், நம்ம எல்லாம் போய் அணுக முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க, அட எல்லாரும் அணுகலாம்டா, அணுகுனா ரொம்ப சந்தோஷப்படுவான் அவன், வந்துட்டே இப்பவாச்சும் வந்துட்டீடா அப்படி தாய் சந்தோஷப்படுவான் இல்லைங்க. கோச்சிட்டு போன மகன் சாப்பிட மாட்டேன்றான். பெரிய பையலா போனா அப்படி இறக்கம் வராதுன்னு வைங்களேன், சின்ன பிள்ளைக்கு தான் சொல்றேன். பெரிய பையலா போனா தாய் ஒரு லெவலுக்கு மேல அவனை தேட மாட்டாங்க. 5 வயசு 10 வயசு 8 வயசு பையன் தாயிட்ட கோச்சிட்டு போயிட்டான், சோறு வேணாம் ஒண்ணு வேணாம் போடி வாடி நினைச்சா கோவத்துல திட்டிவிட்டு நினைஞ்சான், அவன் போயிட்டான். அரை மணி நேரத்துக்கு சும்மா இருப்பா தாய். அதுக்கப்புறம் என்ன, என் பிள்ளை நாச்சத்துல என்ன சாப்பிடணுமே, சாப்பிட்டானா எங்க படுத்துக்கான தெரியலையே, இப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அந்த புள்ள வந்தவன என்ன செய்வா, அவன் திட்டினது போனது எதுவுமே மனசுல நிக்காது. அவன் சபதம் போட்டது, ஒரு காலத்தையும் உன்ட்ட சாப்பிடவே மாட்டேன், வீட்டுக்குள்ள வாசப்படி மிதிக்க மாட்டேன், உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு ரெண்டுத்தையும் சொல்லியிருப்பான். எதுவுமே ஆபத்துக்கு வராது. என்ன ஆயிரும், அந்த பிள்ளைய கண்டவன் அவளுக்கு வர்ற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தாயை விட அவன் கோடி மடங்கு கருணை உள்ளவன் இல்லையா? அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க. இந்த சம்பவத்தை நீங்க வந்து புகாரியில 6308வது Hadhees லையும் முஸ்லிம்ல 4932வது Hadhees லையும் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கமாச்சா. கருணையை பாருங்க, அல்லாஹ்வை பத்தி நீ சரியா புரிஞ்சுக்கிறேன்னு இப்படி இறக்கப்படலாம். அவன் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யறோம், தவறுகள் நிறைய செய்கிறோம்.
தவறுகள் செஞ்சுட்டு திருந்துறோம். திருந்தும் பொழுது கடந்த காலத்துல செஞ்ச தவறு இருக்குல்ல, அது என்ன கணக்கு? கடந்த காலத்துல எவ்வளவு தவறு செஞ்சிருப்போம்ல, இன்னைக்கு அந்த தவறை 100% விட்டுடுறோம்ங்க. ஏற்கனவே எல்லா தவறும் செஞ்சோம், இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? விட்டுட்டோம்னா 100% விட்டோம். அந்த தவறை நீ செய்ய மாட்டேன். இதுக்கு என்ன செய்யலாம்? அல்ல கணக்குல வச்சாலும் வச்சுக்கலாம், மன்னிச்சாலும் சரி, திருந்துட்டீல மன்னிப்புடா அப்படின்னு விட்டா கூட அவனுடைய கருணைக்கு அது போதுமானதுதான், அதுவே அளவற்ற கருணை தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, தவறுகள்ல மூழ்கி இருந்த நீ இன்னைக்கு திருந்தி விட்டால் நீ செஞ்ச தவறு இருக்க அது நன்மை. நீ இன்னைக்கு திருந்திக்கிட்டேன்னு சொன்னா ஏற்கனவே உள்ளது மன்னிக்கிறது ஒண்ணு, அதுக்கு தண்டனை இல்லாம ஆக்குறது ஒண்ணு, அதை நன்மைன்னு ரெக்கார்டு பண்றது மூணு கருணை. அதாவது உன்னை வந்து அதை மன்னிக்கிறான்ல அதுவே போதும், அதுவே கருணை. மன்னிச்சுட்டு உனக்கு தண்டனை இல்லைன்னு சொன்னானே அதுவே கருணை தான். இவன் என்ன பண்றான், அதுக்கு வந்து நன்மைங்கிறாங்க. எவனாவது திருட்டுக்கெல்லாம் நான் கூலி கொடுப்பாங்களா? உங்க தாயிட்டே இப்படி செய்வாங்களா? என்னை திட்டுனீல இந்த அதுக்கு இதை வச்சுக்க, என்னை அடிச்சீல இந்த அதுக்கு இதை வச்சுக்க, எந்த தாயாவது கொடுப்பாளா? தாய் தானே கருணைக்கு உதாரணம் காட்டுறிய. தாய் என்ன செய்வா? மன்னிப்பு கேட்டா ஏத்துக்கிறவாளே தவிர, நீ எனக்கு இன்னைக்கு திட்டுனீ இல்ல இந்த அதுக்கு 1000 ரூபா வச்சுக்க, என்னை செருப்பால் அடிச்சீல இந்த அதுக்கு 500 ரூபா வச்சுக்க. ஒரு அப்பன் பிள்ளைகிட்ட சொல்லுவானா? ஒரு ஆத்தா மகள்கிட்ட சொல்லுவாளா? சொல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அதாவது இல்லாமன் தாப ஆமன அமில சாலிகா, எவன் ஒருத்தன் திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறானோ அவனை தவிர மற்றவர்களை அல்லாஹ் தண்டிப்பான். உலாய்க்க திருந்தி கொண்ட இவர்கள் யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹசனாத், அவங்க செய்ய தவறுகளை எல்லாம் நன்மைகளாக அல்லாஹ் மாத்தி விடுகிறான். அவன் செஞ்ச பாவத்தை எல்லாம் என்னவா மாத்தினான்? செய்யாத்துகளை பூரா ஹசனாத்துகளாக நன்மைகளாக அல்லாஹ் மாத்தி விடுகிறான் என்று. அப்ப நீ செஞ்ச பாவத்துக்கு என்ன நன்மை கிடைக்குது? நிறைய பாவம் செஞ்சுட்டு திருந்தி வர்றான் பாருங்க, அவன் அடிச்சுவான் கொள்ள. நம்ம நினைக்கிறோம் இவன் எல்லாம் எப்படி தேருவான்னு நம்ம கணக்கு போடுவோம். நம்ம என்ன செய்வோம், இவன் காலமெல்லாம் பிடித்த பண்ணா இன்னைக்கு தான் திருந்தி வர்றான், சாவ போடுற இடத்துல திருந்தினா இவனுக்கெல்லாம் என்ன கிடைக்கும் நீங்க நினைப்பீங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் செஞ்ச தப்பையெல்லாம் லிஸ்ட போட்டு நன்மை பக்கத்துல பேப்பர் மாத்தி வச்சு போடுறான். எல்லாம் மைனஸ் மார்க் எல்லாம் என்ன செய்யறான், அல்ல பிளஸ் மார்க்ல சேர்த்து விட்டு என்ன செய்யறான், எல்லாம் மைனஸ் பண்ணணும், மைனஸ் எல்லாம் பிளஸ்ல சேர்த்து விட்டு அல்லாஹ் வந்து தர்றான்னு சொல்லி திருக்குர்ஆன்ல அல்லாவே சொல்லி காட்டுறான். 25வது சூறாவுல 70வது வசனத்தில் இது இருக்கிறது. இப்படி எல்லாம் அல்லாஹ் வந்து அள்ளி அள்ளி நமக்கு தரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். பொருளாதாரத்தை செலவு பண்றோம். செலவு பண்ண அல்லாஹ் என்ன செய்யறான், அதுக்கு உதாரணம் காட்டுறான். அடே நீ 100 ரூபாய் செலவு பண்றீல, உன் கணக்குக்கு 100 ரூபாயா இருக்கும், நம்ம கணக்கே வேற. நீ ஏதோ 100 ரூபா கொடுத்தா 100 ரூபாய் தர்மம் செஞ்சா அல்லாஹ் 100 ரூபாய்க்கு நன்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. நம்ம கணக்கு அப்படி இல்லப்பா. நம்ம கணக்கு என்ன தெரியுமா, நீ ஒரு தானியத்தை ஒரு நெல்லை கொண்டு போய் போடுற வயல்ல போட்டதுக்கு தண்ணியை ஊத்துற, ஊத்துனோன்னு என்ன செய்யுது, ஒரு நெல் தான் போட்டு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அந்த ஒரு நெல் என்னவாகுது, ஒரு கதிராக முளைக்கிறது, ஒரு நெல் பயிராக முளைக்கிறது. அந்த நெல் பயிர்ல 7 கதிர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கதிர்லையும் 100 100 நெல் இருக்கிறது. போட்டது ஒரு நெல்லு, உற்பத்தி ஆகுறது 700 நெல்லு. போட்டது ஒரு கோதுமை, உற்பத்தி ஆகுறது 700 கோதுமை. இந்த மாதிரி நீ செலவு செஞ்சாயானால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கள் செல்வங்களை யார் செலவிடுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையில் நல்ல காரியங்களில் யார் செலவு செய்கிறார்களோ, கமசலி ஹப்பா, ஒரு தானியத்தை போல அது, அம்பத்தத்து சப சனாபில, அது 7 கதிர்களை அது முளைக்க செய்கிறது. ஃபீக்குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்லையும் 100 100 நெல்மணிகள் இருக்கின்றன, 100 100 தானிய மணிகள் இருக்கின்றன, அந்த மாதிரியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இது கம்மியான அளவு, குறைஞ்சபட்சம் மினிமம் இவ்வளவு கண்டிப்பா கிடைக்கும். வல்லாஹு யுலாயிஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இதுக்கு மேலையும் தருவான். 700 குறைக்க மாட்டான். 100 ரூபா ஒரு ரூபா கொடுத்தா 700 ரூபா, 100 ரூபா கொடுத்தா என்னவாச்சு, 70,000 ரூபாயா? அவ்வளவு மடங்கு உங்களுக்கு கொடியாந்துரும். அத்தனை மடங்கு நன்மை செஞ்சதாக அல்லாஹ் வந்து 100 பெருக்கிறங்க, 100 700 மடங்கு பெருக்கிறங்க. நீங்க செய்கிற ஒவ்வொரு தர்மத்துக்கும் 700 மடங்கு தருவான். அதான் குறைஞ்ச அளவு. 700 தாங்கிறது இல்ல, 700 குறையாது, அது கேரண்டி, மினிமம் கேரண்டி 700 மடங்கு. நாடியவர்களுக்கு அதுக்கு மேல 70,000, 7 லட்சம், 7 கோடி கூட 100 ரூபாய்க்கு என்ன செய்வான், 7 கோடி 100 ரூபாய் செலவு செஞ்ச மாதிரி அல்லாஹ் நமக்கு கூலிய தந்துருவான், கணக்கு இல்லாம தருவேன்கிறானே. இதெல்லாம் எதை காட்டுது? வெறுண்டு ஓடுற அளவுக்கு உங்களுக்கு காட்டுதா? புரோக்கர் வைக்க உங்களுக்கு சொல்லுதா? இடைத்தரகளை தேடுற அளவுக்கு அல்லாஹ் அந்நியப்படுத்துதா? கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டுதா? அல்லாஹ் பிறடி நமக்கு கிட்டங்கிறானே, அதை விட கிட்ட நமக்கு தெரியல. இப்ப இதை பார்க்கும் பொழுது இப்படி நெருக்கத்திலே அல்லாஹ் இருக்கிறான், இவ்வளவு அருகிலேயா இருக்கிறான், நம்ம தெரியாதனமா அப்படி சொல்ற இடத்துல இருக்கிறான், பேசுற இடத்துல இருக்கிறான், கட்டி அணைக்கிற இடத்துல இருக்கிறான், தோல்ல கை போடுற இடத்துல இருக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? இது தெரிஞ்ச எதுக்கு இந்த மாதிரி கடவுள் பெயரால நடக்கிற பித்தலாட்டங்கள் நம்மகிட்ட நடக்குது? எப்படி நுழைய முடியும்? அப்ப இந்த விஷயத்தை வந்து Quran ல 2வது சூறாவுல 261வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒரு மனுஷன் தன்னுடைய மனைவிக்காக செலவு பண்றான், அதுக்கு கூலி கிடைக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில் 55, 5351, 4006. அதாவது பொண்டாட்டிக்கு செலவு பண்ணா அதுக்கு அல்லாஹ் கூலியா. உன் பொண்டாட்டிக்கு நீ கொடுத்தா உன் சந்தோஷத்துக்கு கொடுத்த, அதுக்கு நான் எதுக்கு கூலி தரணும் அப்படி நினைக்காம நீ போய் மனைவிக்கு சோறு போட்டீங்கன்னா, சேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா, இவன் ஒழுங்கா என் கட்டளை ஏற்று மனைவியை கவனித்தான், அதுக்கு ஒரு நன்மை எழுதுன்றான்ல. உன் பொண்டாட்டிக்கு நீ கொடுத்தா அங்க கூலி, அங்க அவன் என்ன செய்யறான், கணக்கு போடுறான். அதே மாதிரி வந்து உன் மனைவியுடைய வாயில ஒரு கவலை உணவை ஊட்டினால் அதுக்கு நான் கூலி தர வேண்டாங்கிறான் அல்லாஹ். புகாரில் 56வது Hadhees, 1296, 2742, 3936, 4409, 5354, 5668, 6373, 6730, இவ்வளவு நம்பர்ல இருக்கு. இவ்வளவு இடங்கள்ல என்ன செய்யறான், உன் மனைவி வாயில ஊட்டுற ஒரு கவலை உணவுக்கு கூட நான் உனக்கு கூலி தருவேன். இதெல்லாம் என்னது? அல்லாஹ்வுடைய கருணைக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
அதே மாதிரி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் கொஞ்சம் வசதி உள்ள ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறேன், என்னுடைய கணவர் வந்து ரொம்ப ஒரு வசதி இல்லாதவராக இருக்கிறார், நான் செய்ய வேண்டிய தான தர்மங்களை சதக்காக்களை எல்லாம் என்னுடைய கணவருக்கும் பிள்ளைகளுக்கும், அவர் தான் பிள்ளைகளை கவனிக்கிற கடமைப்பட்டவர், அவர் தான் பொண்டாட்டிங்கிற முறையில் என்னை கவனிக்கணும், அவருக்கு உள்ளதையும் பிள்ளைக்கு உள்ளதையும் சேர்த்து நான் செலவழிச்சால் அது கூடுமா, அதுக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா அல்லாஹ்விடத்துலன்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கூலி கிடைக்குமாவா? ரெண்டு கூலி உனக்கு கிடைக்கும் போ, சொந்தத்தை அனுசரிச்ச கூலியும் கிடைக்கும், தர்மம் செஞ்ச கூலியும் கிடைக்கும். அப்ப நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம கொடுத்துக்கிறது, நம்ம புருஷனுக்கு நம்ம கொடுக்கிற கூலியாதாரன்னு ஏழைக்கு கொடுத்து கூலி தந்தா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்குது. எனக்கே நான் செலவழிச்சுக்கிட்டு அதுக்கு கூலி தந்தா அதுல என்ன நியாயம் இருக்குது? சொல்ல முடியாத அளவுக்கு மீறின காரணம் இது. அதை செய்யறங்கிறான்லாம். இந்த மாதிரிலாம் காரணம் யாரும் கேட்டல, உனக்கு நீ செஞ்சுக்கிட்டு நான் எதுக்குடா கூலி தரணும் அப்படி எல்லாம் நினைக்க மாட்டேங்கிறான். இது புகாரியில 1466 Hadhees ல இருக்கிறது. இப்படி எல்லாம் இது எதுக்குலாம் இதுல இவ்வளவு சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா,